ஐயா TNK Rajeswar ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பு கிழமைய. ஆனால் இந்தியாவின் பொருளாதாரத்தில் அதன் பங்கு என்ன என்பது மிக விசித்திரமானது. முதன் முதலாக உலகத்தை இந்தியாவின் பக்கம், அதுவரை இந்தியாவின் பக்கம் திரும்பாத நாடுகளும் கூட கணினி பொறியாளர்கள் இந்தியாவிலிருந்து சென்று அவர்கள் கண்ணோட்டம் இந்தியாவின் பக்கம் திரும்பியது. முதலில் அவர்கள் வருமானம் நமது பொறியாளர்களுக்கு சிறிது குறைவாக கொடுத்து சம்பாதித்தார்கள். பிறகு இந்தியாவிலேயே பெரும் தொழிற்சாலை நிறுவ ஆரம்பித்து விட்டார்கள். ஆக உலக வரலாற்றில் நமது பொருளாதாரத்தில் இந்தியாவுக்கு நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அந்த இனிய நண்பர் ஏறக்குறைய 12 முறை போன் செய்திருப்பார்.
அமெரிக்க தமிழ்மணம் இணையதளமும் KSR கலை அறிவியல் கல்லூரியும் சேர்ந்து நடத்துகின்ற இணையதளம் வலைப்பூக்கள் பயிலரங்கம் மிக சிறப்பாக இன்றைக்கு தொடங்குகிறது. இந்த இணையதளம் என்று சொல்லக்கூடியது நம்முடைய செய்தியை உலகத்திற்கு பரப்பவும் உலக செய்திகளெல்லாம் நம்முடைய இல்லத்திற்கு கொண்டு வரவும் ஒரு மிகச்சிறந்த கருவியாக இருக்கின்றது. இந்த செம்மொழிக்கு இந்த இணையதளம் நீரும் உரமும் விட்டு வளர்ப்பதாக தமிழ் வளர்ச்சிக்கு இன்றைக்கு துணையாக இருக்கின்றது. நம்முடைய tamilnadu மிகச்சிறந்த கலை, அறிவு, நாகரிகம், பண்பாட்டில் வரலாற்றில் மிக தொன்மையானது. இந்த தொன்மையான தமிழ்நாட்டில் இன்றைக்கு இணையதளம் அந்த முன்னோருடைய ஒரு வழியில் இன்றைக்கு இயங்குவதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய தமிழ் மிக தொன்மையானது. பாரதி கூறுவார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பிடலாம் எங்கள் தாய் என்று சொல்வார். என்று போல தென்தமிழ் அந்த தொன்மையான தமிழுக்கு புதுமையை புகுத்துவது நம்முடைய இணையதளமாகும். நம்முடைய கொங்கு நாடு மிக அறிவில் மிக சிறந்த ஒரு தொன்மையான நாடு. தமிழ்நாட்டில் முதன் முதலிலே அந்த பூமியில் கிடைக்கின்ற மணிக்கற்களை எல்லாம் மணியாக பாசியாக எடுத்து வெளிநாட்டிலிருந்து கற்களை கொண்டு வந்து அவைகளையும் பாசியாக மணியாக செய்து ரோம் நாட்டுக்கும் கிரேக்கத்திற்கும் எகிப்துக்கும் ஏற்றுமதி செய்த நாடு நம்முடைய கொங்கு நாடு. அது மட்டுமல்ல, இரும்பை உருக்காக மாற்றுவதில் மிகச் சிறந்த முறையிலே உலகத்தில் தொன்மை முதல் முறையாக உருக்காக மாற்றிய கலை நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்ததுதான். குறிப்பாக நம்முடைய கொங்கு நாட்டு மக்கள் தான் செய்தார்கள். எகிப்து நாட்டிலே அந்த பிரமிடுக்கு பயன்படுத்திய உளி, சுத்தி போன்ற கருவிகளும் அலெக்சாண்டருக்கு புருஷாத்தம் கொடுத்த 38 மடங்கு இரும்பும் சேலத்து இரும்பு, கொங்கு நாட்டு இரும்பு என்று ஹீத் வேல்கஸ் போன்ற மக்கள் கூறுவதை, இரும்பியல் மக்கள் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த தொன்மையான இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு புதுமையை போகின்ற வண்ணம் அந்த இணையதளம் இருக்கின்றது. அந்த இணையதளம் நம்முடைய தமிழுடைய தொன்மையை பரப்ப வேண்டும், தமிழுடைய நாகரிகத்தை உலகமெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
தினமலர் நாளிதழ் என்னுடைய வளப்படுத்தல் பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ரவிசங்கர், தமிழ் வணிகம் என்று சொல்லக்கூடிய மின்னிதழின் ஆசிரியராக உரிமையாளராக விளங்கக்கூடிய செல்வ முரளி, இன்னும் மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் இருந்தும் கோவையின் தமிழ் கல்லூரியில் இருந்தும் வருகை தந்துள்ள உங்கள் அத்துணை நல்ல உள்ளங்களையும் பணிவோடு வணங்கி மகிழ்கின்றேன். ஏறத்தாழ ஒரு அரை மணி நேரம் என்னுடைய நேரத்தை இந்த தேநீர் இடைவேளை எடுத்துக்கொண்டது. உங்களோடு பல செய்திகளை பேசுவதற்கு சிறிது அந்த நேரம் தடையாக அமைந்து விட்டதற்கு மன்னிக்க வேண்டுகிறேன். நீங்கள் எல்லாம் மண்ணுலகம் பற்றி விண்ணுலகம் பற்றி அறிந்திருப்பீர்கள், தெரிந்திருப்பீர்கள். நாங்கள் உங்களை ஒரு புது உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றோம். அதுதான் மின் உலகம். இன்றைக்கு இணையம் இல்லாமல் உலகமே இயங்காது என்ற அளவிற்கு இணையமானது நம்முடைய வாழ்க்கையில் தேவையாகிவிட்டது. உங்களுக்கு தெரியும், செல்பேசி இல்லாமல், செல்போன் இல்லாமல் உங்களால் இப்பொழுது இயங்கவே முடியாது. அதே போல இணையம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை. ஆங்கிலம் தெரிந்தால்தான் இணையத்தை பயன்படுத்தலாம் என்று இருந்த ஒரு நிலையை மாற்றி அயல்நாடுகளில் பணி செய்வதற்கு சென்ற நம்முடைய தமிழர்கள் தமிழ் மொழி வழியாகவும் இணையத்தை மிகச்சிறப்பாக பயன்படுத்தலாம் என்ற ஒரு சூழலை உருவாக்கினார்கள். முதலிலே அமெரிக்காவிலே இராணுவ பயன்பாட்டிற்கு தான் இணையதளம், இன்டர்நெட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாம் உருப்பெற்றாலும் அது பிறகு காலப்போக்கில் செய்திகளை பரிமாறுவதற்குரிய அமைப்பாக மாறியது. அந்த அமைப்பை பயன்படுத்தி ஆங்கில எழுத்துகளில் தமிழர்கள் செய்திகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலை. அம்மா என்று செய்தியை பரிமாற வேண்டும் என்றால் AMMA அம்மா, அப்பா APPA அப்பா என்று அடித்து செய்திகளை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். ஆங்கில எழுத்துக்களை ஏன் பயன்படுத்துகிறோம், நம்முடைய தமிழ் எழுத்தை பயன்படுத்தலாம் என்று சொல்லி தமிழ் எழுத்துக்களையும் கண்டுபிடித்தார்கள். ஈழத்திலே பிறந்து கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இதயம் சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள்தான் முதன் முதலாக நான் அறிந்த வகையில் தமிழை பயன்படுத்தி நூல் புத்தகத்தை கணிப்பொறி வழியாக அச்சிட்டது முதல் பெருமை அவர்களுக்கு தான் அமைந்துள்ளது. இதயம் சகோதரர்கள் என்று பெயர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான எழுத்துருக்களை பயன்படுத்துவதனால் அந்த எழுத்துரு நம்முடைய கணிப்பொறியில் இருந்தால்தான் நம்முடைய கணிப்பொறி மற்றவருடைய எழுத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தது.
ஆங்கிலத்தில் பயன்படுத்தினால் ஒரு கணிப்பொறியில் அதே எழுத்தை நாம் காப்பி செய்து அந்த செய்தியை வேறொரு கணிப்பொறியில் போட்டால் படிக்கும். ஆனால் தமிழிலே ஒரு கணிப்பொறியில் இருக்கக்கூடிய எழுத்து இன்னொரு கணிப்பொறியில் இல்லாத காரணத்தால் அந்த எழுத்தை படிக்க முடியாமல் கொக்கி கொக்கியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. மலேசியாவிற்கு பணியின் பொருட்டு சென்ற சேந்தமங்கலம் ஊரைச் சேர்ந்த முகுந்தராஜ் அவர்கள் ஏ கலப்பை என்று ஆங்கிலத்திலும் ஈ கலப்பை என்று, மன்னிக்கணும், ஏ கலப்பை என்று தமிழிலும் ஈ கலப்பை என்று ஆங்கிலத்திலும் சொல்லக்கூடிய அந்த மென்பொருளை தமிழை பயன்படுத்தி ஒருங்கு குறியில் யூனிகோட் ஃபாண்ட் என்று சொல்லக்கூடிய ஒருங்கு குறி எழுத்திலே தட்டச்சிடக்கூடிய ஒரு முறையை கண்டுபிடித்தார்கள் மலேசியாவிலே பணி செய்து கொண்டிருந்த பொழுது. பிறகு அந்த யூனிகோடு என்று சொல்லக்கூடிய தமிழ் எழுத்து வடிவம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு செய்தி பரிமாறல் என்பது உலக அளவிலே தமிழிலே நடைபெறத் தொடங்கியது. அதனை பயன்படுத்தி பல்வேறு வகையான அச்சு இதழ்கள் எல்லாம் தங்களுடைய பதிப்புகளை மின் பதிப்புகளாக மாற்றின. தினபூமி போன்ற இதழ்கள் தான் தொடக்கத்திலே ஒருங்குகுறி எழுத்தை பயன்படுத்தியதாக நாம் அந்த இணைய வரலாற்றை படிக்கும் பொழுது தெரிகிறது. இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் அதிகம் வாசிக்கப்படக்கூடிய இதழாக இணையத்தில் இருப்பது தினமலர் நாளிதழ் தான். தினமலர் நாளிதழ் என்று சொல்லி நீங்கள் நான் அதை உயர்த்தி சொல்வதாக அன்பு கூர்ந்து நினைக்க வேண்டாம். அலெக்சா என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம் இருக்கிறது. உலகத்தில் வெளிவரக்கூடிய எல்லா வகையான இதழ்களையும் யார் யார் எந்த இதழை அதிகமாக படிக்கிறார்கள் என்று அலெக்சா நிறுவனம் ஒரு புள்ளி விவரத்தை தருகிறது. அந்த அலெக்சா நிறுவனத்தினுடைய தமிழ் பகுதிக்கு நாம் சென்று பார்க்கும் பொழுது உலகிலேயே அதிகமாக தமிழர்களால் படிக்கக்கூடிய இதழாக இருப்பது தினமலர். இரண்டாவது இதழ் தினகரன். அதனை அடுத்துதான் மற்ற மற்ற இதழ்கள் எல்லாம் வருகின்றன. இப்ப தினகரனாக இருந்தாலும் சரி, தினத்தந்தியாக இருந்தாலும் சரி, மாலை மலராக இருந்தாலும் சரி, அந்த இதழ்களை எல்லாம் நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய எழுத்தை நாம் நம்முடைய கணிப்பொறியிலே இட்டிருந்தால் தான் நம்மால் படிக்க முடியும். ஆனால் தினமலர் தான் இன்றைக்கு ஒருங்குகுறி என்று சொல்லக்கூடிய யூனிகோடை பயன்படுத்தி உலக அளவுக்கு செய்தியை மிக வேகமாக தரக்கூடிய அந்த நிறுவன ஏடாக அது விளங்குகிறது. அதுவும் தினமலர் ஏடு ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை செய்தியை அப்டேட் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மற்ற இதழ்கள் இன்றைக்கு போடக்கூடிய செய்தி நாளைக்கு தான் என்ன செய்யறாங்க, அப்டேட் பண்றாங்க. எனவே தினமலர் யூனிகோடை பயன்படுத்துவதில் முதன்மையாக இருக்கிறது. அதிக வாசகர்களை இணையத்தில் பயன்படுத்தக்கூடிய இதழாக தினமலர் விளங்குகிறது. உண்மை இதெல்லாம், இது எதுவும் புகழ்ச்சியெல்லாம் இல்லை. நீங்க போய் நீங்களே பார்க்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வாறு ஒருங்குகுறி என்ற எழுத்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு செய்தியானது மிக வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. தமிழ் இலக்கியங்களை எல்லாம் ஒரு விரல் நுனியில் கொண்டு வரக்கூடிய நிலைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பணி செய்து கொண்டிருந்தாலும், ஆனால் அதனுடைய வேகம் என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. 7 கோடி தமிழர்கள் நாம் உலகம் முழுவதும் இருந்தாலும் 7-8 பேர் கூட அந்த பணியை செய்யவில்லை என்பதுதான் உண்மை, வருத்தமான உண்மைதான். நண்பர் ரவிசங்கர் போன்றவர்கள்லாம் டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, தொழில்நுட்பம் தெரிஞ்சவர்கள். அவங்களுக்கும் தமிழுக்கும் ஆர்வம் இருக்குமே தவிர முழு நேரமா உட்கார்ந்து தமிழ்ல கட்டுரை எழுதுற அளவுக்கு அவங்களுக்கு சூழல் இல்லை. மனது நினைத்தாலும் எழுதுறதுக்கு அவங்களுக்கு சூழல் அமையாது. அப்ப யார் எழுதி போடுவது? ஷேக்ஸ்பியர்னு தட்டினீங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்கம் வரும். கம்பன்னு போய் தட்டினீங்கன்னா வராது.